முதல் முறையாக சீலோவாம் திருச்சபையில மென்ஸ் அண்ட் விமென்ஸ் ஃபெலோஷிப் சேர்ந்து ஒரு குறு நாடகம் உங்களுக்காக. ஜோரா கரங்களை தட்டலாமா? இது ஒரு பிரயாணம். எங்க போறாங்கன்னு தெரியல, வண்டி எங்க போகுதுன்னு தெரியல. ஆனா நீங்க கவனமா கவனிங்க, வண்டி எங்க போகுதுன்னு பார்க்கலாம்.
எப்பா கிரீன் சிக்னல் போட்டாச்சு. வண்டியில ஏறுங்க, வண்டியில ஏறுங்கப்பா, வண்டியில ஏறுங்க. ஒரு ஆளையும் காலில் இன்னைக்கு கலெக்ஷனே சரி இருக்காது போலயே. ட்ரெயின் கிளம்ப போகுது. எல்லாம் ஏறியாச்சா? ஏறுங்க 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 ஏறுங்க. அப்பா எல்லாம் ஏறியாச்சா? டிடிஆர் எங்க? சர்ச்சுக்கு தான் லேட்டாக வராங்கன்னு பார்த்தா இங்கே கூட லேட்டாக தான் வந்துட்டு இருக்காங்க. ட்ரெயினுக்கு கூட. ட்ரெயின் கிளம்புது. ப்ரேயர் பண்ணி கிளம்பலாம்.
எனக்காக போட்டு
சாக் ட்ரெயின், சாக் ட்ரெயின் கிளம்புது.
எனக்காக வெயிட்டிங்கா சொல்லவே இல்லை. போட்டு டிரைவர் போட்டு போட்டு.
யாத்ரி கிருப்பியா ஜாந்தி காடி கா நாம். ச்சே, இந்த ஹிந்தி வேற சரியா வரமாட்டேங்குது, பேசாம நம்ம தமிழ்லேயே சொல்லிடுவோம்.
பயணிகளின் கனிவான கவனத்திற்கு வண்டி எண் 25122024 பரலோகம் செல்லும் சாக் சொகுசு எக்ஸ்பிரஸ் தடம் எண் 1 முஸ்தபா பிளாட்ஃபார்மில் இருந்து சரியாக 9:10 புறப்படும். வயா கும்மாளம் நகர், புரளி ஸ்டேஷன், வீட்டு சண்டை காலனி, சைலாச தீவு.
வண்டி கிளம்பிச்சுப்பா, நல்லா பிடிச்சிக்கிடுங்க, கீழே உட்காந்துடாதீங்க, வெளியெல்லாம் எட்டி பார்க்கக்கூடாது. எப்பா கொஞ்சம் ஆடுங்களேன், ட்ரெயின் போகிற மாதிரி தெரியணும்ல.
பயணிகளின் கனிவான கவனத்திற்கு வண்டி எண் 25122024 பரலோகம் செல்லும் சாக் சொகுசு எக்ஸ்பிரஸ் தடம் எண் 1 சற்று நேரத்தில் கும்மாளம் நகரை வந்து சேரும்.
எப்பா கும்மாள நகர் வந்து ரொம்ப மோசமான இடம்ப்பா, யாரும் இறங்காதீங்க. டிக்கெட்லாம் எங்கே எடுத்திருக்கீங்க?
எல்லாரும் நாங்க பரலோகத்துக்கு தான் எடுத்திருக்கோம்.
பரலோகத்துக்கு தான் டிக்கெட் எடுத்திருக்கீங்க. இடையில வந்து கும்மாள நகர் வந்து வரப்போகுது.
கும்மாளம் நகர் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இந்த கும்மாளம் நகரில் டீ, காஃபி, போண்டா, டீ எல்லாம் கிடைக்காது. உங்கள் தாகத்தை தீர்க்க மலிவான விலையில் சாராயம் கிடைக்கும்.
ஓ, சாராயம் கிடைக்குமா?
மூத்த குடிகாரங்களுக்கு, மூத்த குடிமகன்களுக்கு 50% டிஸ்கவுண்ட் உண்டு.
ஓ, டிஸ்கவுண்ட் உண்டா?
திகட்ட திகட்ட குடிக்கலாம். குடித்தால் மரணம் நிச்சயம். ஒருவேளை நீங்கள் அவ்வாறு குடித்து மரித்தால் அரசாங்கமே தலைக்கு 25 லட்சம் ரூபாய் கொடுப்பார்கள். கும்மாளம் நகர் உங்களை வரவேற்கிறது.
வீட்டுல இருந்தாலும் பெட்டி தான், இங்கேயும் பெட்டி தான். இறங்குங்க இறங்குங்க.
ஏய் டேய் இறங்காதீங்க.
ஏ வாயா, ஏ அங்க இறங்கணும், நல்லா குடிக்கலாம் ஐயா, எல்லாம் இலவசமா கிடைக்குதா ஐயா.
ஏய் நான் சொல்றதை கேளுங்க.
ஏ வாங்கய்யா, நல்லா இதுல இந்த இதுல ஒரே பாட்டு பாட சொல்றாங்க, பிரேயர் பண்ண சொல்றாங்க.
ஏய் நீங்க டிக்கெட் எடுத்துக்க பரலோகத்துக்கு எடுத்திருக்கீங்க.
இங்க வேண்டாம்யா, வாங்கய்யா போவோம் நம்ம.
இல்ல இல்ல, நான் பரலோகம் போறதுக்கு வந்திருக்கேன்.
ஏய் தம்பி
நீங்க
ஐயோ, நம்ம இதுல கொஞ்ச நேரம் நம்ம வந்து நிம்மதியா குடிச்சிட்டு போலாம் ஐயா, வாங்கய்யா.
கோட்டு சோக்காலாம் போட்டு நீட்டா வந்திருக்கா. ஏய் நாசமா போயிடாத.
50% டிஸ்கவுண்டா, வாங்கய்யா குடிச்சிட்டு போலாம், குடிச்சிட்டு போலாம்.
இல்ல இல்ல, உட்காருங்க உட்காருங்க, நீங்க உட்காருங்க.
சரி, நான் இறங்குறேன், நான் குடிக்க போறேன்.
நான் சொல்றது கேட்காட்டி உன் இஷ்டம்.
உன் இஷ்டம்.
வந்த முதல் ஸ்டேஷன்ல இறங்கிட்டானே.
பயணிகளின் கனிவான கவனத்திற்கு வண்டி எண் 25122024 பரலோகம் செல்லும் சாக் சொகுசு எக்ஸ்பிரஸ் மேடை எண் 1 சற்று நேரத்தில் புரளி ஸ்டேஷனை வந்து சேரும்.
எப்பா, அடுத்த வாரம் ஸ்டேஷன்ல யாரும் இறங்காதீங்க. நான் சொல்றதை கேளுங்க. நீங்க டிக்கெட் எடுத்திருக்கிறது பரலோகத்துக்காக எடுத்திருக்கீங்க.
புரளி ஸ்டேஷன் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இந்த புரளி நகரில் ஆண்கள் எல்லாம் டம்மி தான், பெண்களுடைய ராஜ்யம்தான் அல்லிராணி ராஜ்யம். இந்த நகரில் யார் யாரை வேண்டுமானாலும் புரளி பேசலாம், குறை சொல்லலாம். குறை சொல்வதற்கென்றும் புரளி சொல்வதற்கென்றும் இங்கு சங்கமே உள்ளது. வரவேற்கிறது புரளி நகர்.
ஏய், இங்க யாரும் இறங்காதீங்க.
அக்கா, யாருக்கு அது அந்த தேர்ட் ரோல நல்ல கிளிப்பச்சை கலர்ல saree கட்டிட்டு அதுக்கு எடுப்பா நல்ல பஞ்சு மிட்டாய் கலர்ல பிளவுஸ் போட்டுட்டு இருக்குது?
யாரு? எனக்கு ஒன்றும் தெரியலையே, எங்க இருக்காங்க?
என்னக்கா நடமாடும் கிறிஸ்மஸ் ட்ரீ மாதிரி வந்திருக்காங்க, தெரியலன்றீங்க. சுஜாதா அக்கா பக்கத்துல உட்காந்துருக்காங்க பாருங்க.
சுஜாதாவா?
ம்.
அவளெல்லாம் கண்ணால தேடக்கூடாது. நீ கண்ணை மூடு, காதால ஃபுல் கொயரே பாடுனாலும் ஒருத்தி சத்தம் மட்டும் கேட்கும் கொயர்ல. அதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம் சுஜாதா தான் அங்கே இருக்கான்னு. அது அந்த அங்க சத்தம் கேட்குது, சுஜாதா அங்கே தான் இருக்கா.
அது அந்த பக்கத்துல ஒரு ஆன்ட்டி இருக்காங்களே, அது யாரு?
அவளுக்கு தெரியாதா? அவளுக்கு சேம் ஃப்ரெண்டு பிரின்சி. இந்த முதல் ஸ்டேஷன் கும்மாளம் ஸ்டேஷன்ல குதிச்சாரே ஒருத்தர் ஆஃபருக்கு, அந்த வீட்டுக்காரம்மா தான். அவர் குதிச்சிருந்தாருன்னா அம்மாவோட தெரியுது, அவர் சுச்சுவேஷன் தெரியுதா, அவரோட வீட்டில் என்ன கண்டிஷன்னு.
ஆ ஆமா ஆமா, மனுஷன்.
அவர் சர்ச்சி எல்டர். ஒரு கும்மாளம் ஸ்டேஷன்ல குதிக்கிறாருன்னா பிரின்சி அம்மா வாய் எப்படி இருக்கும் வீட்டில். ஐயே, அது இங்கே வந்தாதான் சிரிச்சு சிரிச்சு பிரைஸ் லார்ட் பிரைஸ் லார்ட் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்கும். வீட்டில் போய் பாரு, நேற்று ரிஹர்சல்ல மாணிக்கம் பிரதர் அழுதுட்டாரு. அப்படி ஒரு கொடுமை. ஐயோ ஐயோ
ஆமா, மனுஷனை பார்த்தாலே தெரியுது எவ்வளோ விரக்தியில இருந்தா எக்ஸ்பிரஸ் ட்ரெயின்ல இருந்து ஜம்ப் பண்ணி இறங்கியிருப்பாரு.
பார்த்துக்கோ, பிரின்சின்னா அப்படித்தான் எல்லாம் சும்மா இங்கே சிரிச்சுக்கிட்டு. அங்கேயாவது பிரின்சி இந்த நம்ம கூட சாக்கு வண்டியில ஒன்று வருது பாரு, பின்னாடி அடுத்த கம்பார்ட்மெண்ட்ல பியூலா.
ஆ,
அதை பத்தி உனக்கு தெரியுமா? உனக்கு
என்னக்கா சொல்றீங்க? அந்த அக்கா பார்த்தாலே அவ்வளோ அன்பா, முகமே குழந்தைத்தனமா இருக்குமே.
அந்த மூஞ்ச பார்த்தா குழந்தை, நீ என்ன ஒண்ணுமே தெரியாம இருக்கிற? நீ வந்து ஒரு வருஷம் தான் ஆகுது, நான் 10 வருஷமா அந்த சர்ச்சில் வச்சு குப்பை கொட்டிக்கிட்டு இருக்கேன். எல்லாத்தையும் பத்தி சொல்றேன் கேட்டுக்கோ. அந்த பியூலா
அம்மா, இது சாக் ட்ரெயினுமா, இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது.
இந்த பாஸ்டர் வேற ஒட்டுக்கிட்டுக்கிட்டே இருக்கிறாரு. இந்த பியூலா இருக்குல்ல, அது எப்ப பாரு ஆடிக்கு ஒரு தரம் அமாவாசைக்கு ஒரு தரம் தான் சர்ச்சுக்கு வரும். கேட்டா டியூட்டி டியூட்டின்னு சொல்லிடும். ஏன் நம்மளாம் டியூட்டிக்கு போகலையா? நீயும் தான் போற நானும் தான் போறேன். ஃபுல் டே எல்லா ரெகுலர் சர்வீஸ் அட்டன் பண்ணியிருந்தோம்ல. இதெல்லாம் சும்மா வெளி வேஷம். அவளையெல்லாம் நம்பாத, ஒரு மாதிரி மும்முன்னு தான் இருப்பா, அவளையெல்லாம் நம்பாத.
ஆமா, அப்பப்ப மட்டும் சர்ச்சுக்கு வருவாங்களே. பாஸ்டர் கூட ஒரு வாட்டி பிரசங்கத்துல சொன்னாங்களே, இந்த வனாந்தரம் டைம் மட்டும் சர்ச்சில் ப்ரெசண்டா இருப்பாங்க, மற்ற டைம்ல ஆப்சண்ட் ஆயிருவாங்களேன்னு.
என்ன சொன்னாங்க? நீ ஏதோ வெள்ளந்தி நினைச்சே, நீயும் விவரமா தான் இருக்க. சொல்லு சொல்லு.
அந்த பார்ட்டி இந்த பார்ட்டி தானா?
அதேதான்.
ஏம்மா ஏம்மா, நான் அவங்கள பத்தி சொல்லல, மொத்தமா தான் பேசினேன்.
இல்ல பாஸ்டர், நீங்க சொன்ன 10 பொருத்தமும் பக்காவா அந்த அக்காவை தான் பொருந்துச்சு.
ஏன் நான் பீலாவை பத்தி பேசல, சண்டை இழுத்து விட்றாதீங்க.
சரி சரி அக்கா.
பாஸ்டர், ஐயோ பாஸ்டர் இங்க இருந்து அவர் எல்லாத்தையும் கேட்டுட்டு அடுத்த வாரம் மெசேஜுக்கு நம்ம ரெண்டு பேரையும் கோட் பண்ணிடுவாரு. அவரை நம்ப முடியாது. இன்னொன்று, இந்த சரண்யா பிள்ளை உனக்கு தெரியுமா?
சரணி அக்கா, ஆமா, அடிக்கடி ஸ்டேட்டஸ் வைப்பாங்களே அவங்க தானே?
ஆ, ஐயோ சரண்யா வந்து சர்ச்சுக்கு வந்தாதான் அப்படி உம்முனா மூஞ்சி மாதிரி ரொம்ப நல்ல பிள்ளை மாதிரி இருக்கும். ஸ்கூல்ல கோலம் போட்டா ஒரு ஸ்டேட்டஸு, வீட்டில் காஃபி குடிச்சா ஒரு ஸ்டேட்டஸ். ஐயோ, அதுக்கு சரண்யா ராம்குமார்னு பேர் வைக்கிறதுக்கு பதிலாக ஸ்டேட்டஸ் சரண்யான்னு பேர் வச்சிடலாம்.
ஏம்மா ஏம்மா போதும் போதும், இப்படி பேசிட்டு இருந்தா பரலோகம் போக முடியாது.
ஐயோ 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 ஐயோ. இந்த பாஸ்டர் ரொம்ப ஒட்டு கேட்டுட்டே இருக்கிறாரு. அப்புறம் இந்த லிஸ்ட்டு அந்த லிஸ்ட்டு என்கிட்ட கேட்காதீங்க பாரு, நிறைய வேற வச்சிருக்கு. ஈவன் அட்மினை கூட என்கிட்ட நிறைய லிஸ்ட் இருக்குது. அதெல்லாம் நான் உனக்கு அப்புறம் சொல்கிறேன். இந்த ஸ்டேஷனில் கொஞ்சம் இறங்கி இருந்து பேசிட்டு போவோம்.
ஏம்மா இறங்காதீங்க,
இல்லை
ஐயோ ட்ரெயின் போகுதே.
ஏம்மா இறங்காதீங்க, இறங்காதீங்க. இங்க போனீங்கன்னா
ஏன் நம்ம அடுத்த ட்ரெயின் டிரைவர் எப்படி ஆண்டவர் ஒரு ட்ரெயின் அனுப்புவார், அந்த ட்ரெயினில் போய்க்கலாம் வா.
ஏம்மா இங்க இறங்காதீங்க, நீங்க பரலோகம் வர முடியாது.
சரி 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 சரி.
பயணிகளின் கனிவான கவனத்திற்கு பரலோகம் செல்லும் சாக்.
ஆமா, நாங்க ரெண்டு பேரும் எப்பயுமே அப்படியே சேர்ந்துதான் இருப்போம்.
ஆமாடி ஆமா ஆமா ஆமா.
இல்ல மாமி? ஆமா ஆமா. ஆனாலும் மாமி எனக்கு அந்த காரியத்துல எனக்கு கொஞ்சம் ஒரு கஷ்டம் இருக்கு, சரியா?
வீட்டு சண்டை காலனி உங்களை அன்புடன் வரவேற்கிறது.
அன்னைக்கு
இந்த வீட்டு சண்டை காலனியில் எல்லா வீடும் சண்டையா தான் இருக்கும், அமைதியாக இருக்கவே இருக்காது.
ஏம்மா
வாய் சண்டை மட்டுமல்ல, அருவா சண்டை, கத்தி சண்டை கூட இந்த வீட்டு சண்டை காலனியில் சர்வசாதாரணமாக நடக்கும். சண்டை போட தெரியலையா? இங்கு சண்டை போட ட்ரைனிங் எல்லாம் உங்களுக்கு கொடுக்கப்படும். வீட்டு சண்டை காலனி நகர் உங்களை அன்புடன் வரவேற்கிறது.
ஏம்மா ஸ்லேட்ல எதுவும் கிடையாது. ஏம்மா இந்த ஸ்டேஷன்ல இறங்கிறாதீங்க.
ஆமா, என்னத்துக்கு தள்ளி தள்ளி உட்கார்றீங்க? நாங்க அப்படியெல்லாம் நானும் என் மாமியும் அப்படியே கூட்டோட கூட்டு.
ஆமாடி தங்கம், நான் உன்னை எவ்வளவு நல்லா பாத்துக்கிறேம்மா.
ஆமா ஆமா மாமி, நீ ஏன் முந்தா நேத்து உன் பையனுக்கு மட்டும் பொரிச்ச மீன் கொடுத்த, எனக்கு குழம்பு மீன் கொடுத்தல, அது எனக்கு கொஞ்சம் சங்கடமாக தான் இருந்துச்சு. சரி போ, அதாவது போட்டும்.
இல்லம்மா.
அப்புறம் நேற்று நீ உன் மவனுக்கு அப்படி தனியாக உள்ளே கூட்டிகிட்டு போய் கேஎஃப்சி கொடுத்தா, எனக்கு மட்டும் வத்த குழம்பு கொடுத்து எனக்கு நேத்தெல்லாம் சேராம ஒரே குதிக்கு இருந்துச்சு தெரியுமா உனக்கு?
ஏம்மா ஏம்மா அப்படிலாம் சொல்லாதம்மா. கேஎஃப்சி சாப்பிட்டா உனக்கு அலர்ஜி ஆகும்ல, அது எப்படி நான் உனக்கு கொடுப்பேன்? நானு?
ஏம்மா நீங்க சண்டை போட போற மாதிரி தெரியுது.
அப்படியெல்லாம் இல்லை, அதெல்லாம் சரியா போச்சு, எனக்கு சரியா போச்சு.
ஏம்மா பாப்பா நீங்க சண்டை போட போற மாதிரி தெரியுது.
இல்லை இல்லை இல்லை, சண்டை இல்லையா ஐயா, சண்டை இல்லை.
இல்ல, நாங்கெல்லாம் சண்டைலாம் போட மாட்டோம்.
ஆமா சண்டை இல்லை, சும்மா சும்மா எங்க மாமி மேல சும்மா ஒரு மன வருத்தம். அதெல்லாம் போட்டும். காலையில உன் பிள்ளைய தூக்கி தோசை கல்லுக்கு மேல உட்கார வச்சு தோசை சுட்டு சுட்டு கொடுத்தா சூடா கொடுக்கணும் என் பிள்ளைக்கு இல்லை. ஆனா எனக்கு மட்டும் முந்தா நேற்று வச்ச இட்லி நீ கொடுத்தில்ல. ஆனா நீ சாக்குக்கு வந்தா மட்டும் நீ நடிக்கிற மாமி, நீ சாக்குக்குள்ள வந்து அப்படியே ரொம்ப நல்ல பொம்பளை மாதிரி நடிக்கிற.
அம்மா இட்லி நல்லதுமா உடம்புக்கு.
ஆனா வீட்டுல வந்து பழைய இட்லி பழைய தோசை
அப்படிலாம் சொல்லாதம்மா, நான் உன்னை எப்பவுமே நல்லா தான் பாத்துக்கிறேன். நானு நீ என் மக மாதிரிம்மா.
அப்படி நீ சொல்ற பாரு. இந்த கம்மலை பாரு, இது எங்க மூத்த அண்ணை வாங்கி கொடுத்தது, சாந்த அண்ணை வாங்கி கொடுத்த கம்மலை நீ போட்டுக்கிட்ட பாரு. இந்த சுடிதார் கூட யார் வந்திருந்தா தெரியுமா? ரெண்டாவது அண்ணை வாங்கி கொடுத்தது. அது அப்படியே நீ
அம்மா, நீ போட்ட என்ன, நான் போட்ட என்னம்மா, எல்லாம் ஒண்ணுதானே. நம்ம தான் ஒரே ஃபேமிலி தானம்மா.
ஆ அதெல்லாம் இல்லை மாமி, நீ போடுற இந்த சுங்குடி சேலையை கொண்டு எனக்கு கொடுத்துட்டு என் காதுல இருக்கிறதெல்லாம் பிடுங்கிட்ட. அப்புறமா அங்கே பாரு செயின் பத்தியா, அது என் ரெண்டாவது அண்ணன் வாங்கி கொடுத்தா அதையும் நீ பிடுங்கி போட்டுக்கிட்ட மாமி. கொஞ்சம் எனக்கு மன வருத்தமாக தான் இருக்கு. இந்த வண்டி பரலோகம் போதுன்றாங்க.
நீ என்னம்மா அப்படிலாம் சொல்லாதம்மா,
அதெல்லாம்
அம்மா
அப்படிலாம்
கிடையாதும்மா,
அடங்குங்க, கொஞ்சம்
சொல்லாதம்மா.
அதெல்லாம் கிடையாது.
அடங்குங்க. அம்மா அடங்குங்க, சண்டை பயங்கரமா போட ஆரம்பிக்கிறீங்க.
நான் உன்னை எவ்வளவு நல்லா பாத்துக்கிறேன் நானு.
இல்லைங்கய்யா, இல்லை இல்லை, இந்த
இல்ல இல்லம்மா, போகாதம்மா,
ஏம்மா சின்ன சின்ன
மாமி கூட பரலோகத்துக்கு வர்றதுக்கு
போகாத,
ஏம்மா சின்ன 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 சண்டை குடும்பத்துல வரத்தான் செய்யும்.
அது இல்லை.
நம்மளும் கொஞ்சம் அடங்கி நடக்கணும்.
இல்லை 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 இல்லைங்கய்யா,
ஆமா ஏமா யோ
போகாதம்மா.
இல்லை மாமி, உன் கூட பரலோகத்துக்கு வர்றதுக்கு நாத்தனாரு இருக்கிறா நரகத்தில், அங்கேயும் நான் போய்க்கிறேன்.
ஐயோ சொல்ல சொல்ல கேட்க மாட்டேங்கிறாங்களே.
தடுக்காதுங்க தடுக்காதுங்க.
பயணிகளின் கனிவான கவனத்திற்கு பரலோகம் செல்லும் சாக் சொகுசு எக்ஸ்பிரஸ் தடம் எண் 10 சற்று நேரத்தில் சைலாசா தீவை வந்து சேரும்.
எப்பா அடுத்து வர தீவு ரொம்ப மோசமான தீவு, இறங்கிறாதீங்க. இங்க இறங்குனீங்கன்னா உங்க வாழ்க்கை அப்படியே முடிஞ்சிடும், திருப்பி வர முடியாது. நீங்க டிக்கெட் எடுத்திருக்கிறதெல்லாம் பரலோகத்துக்கு எடுத்திருக்கீங்க.
ஆமா, பரலோகத்துக்கு தான் எடுத்திருக்கோம். பிறகு சும்மாவா? இன்னும் பரலோகம் போய்கிட்டே இருக்கிற வண்டி.
எவ்வளவு காசு கொடுத்துருக்கோம்?
எவ்வளோ காசு கொடுத்து பரலோகத்துக்கு வண்டி ஏறிருக்கான். இதை விட்டு போட்டு யாராவது இடையில இறங்குவாங்களா? அப்படியெல்லாம் இறங்க மாட்டேங்க.
அதான் கரெக்ட், அப்படியே இருங்க.
ஆமா.
சைலாசா தீவு உங்களை அன்புடன் வரவேற்கிறது.
என்னய்யா புதுசா ஒரு நகரமா இருக்கு.
இந்த சைலாசா தீவுக்கு அஜால் குஜால் ஐலண்ட் ஒரு பட்டப்பெயரும் உண்டு. இந்த தீவை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறவர் அத்தியானந்தாவும் அவருடைய அன்பு சீஷைகளும். அத்தியானந்தாவை பார்க்க சாதாரணமாக முடியாது. அவருடைய பர்சனல் செக்ரட்டரி கஞ்சிதாவிடம் நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கித்தான் பார்க்க வேண்டும்.
ஐயோ என்ன அது?
இங்கு வந்தவர்கள் யாரும் அவ்வளவு சீக்கிரமாக திரும்பிவிட மாட்டார்கள். உங்களை வரவேற்கிறது சைலாசா தீவு.
எப்பா இறங்காதீங்க.
ஏய், என்னையா இது? சைலச தீவு, தீவு பேரை கேட்டாலே பரலோகன்றது ரொம்ப இது, அதை சொல்லிக்கிட்டே இருக்காங்களே தவிர.
பேர்ல ஒரு ஜிகல் இருக்குல்ல.
ஆமா, சும்மா அடாடாடாடா, இப்படிப்பட்ட நகரை பார்க்காம நம்ம பாட்டுக்கு பரலோகம் போற போறோன்னு போய்கிட்டே இருப்போம். ஒவ்வொரு நாளும் இப்படியே சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியது இருக்கு. ஆனா போன மாதிரி தெரியல ஐயா. ஏன்னா இந்த சைலஜ நகரை பார்த்தேன்னா இவர் சொல்றதை பார்த்தா எல்லாமே கிடைக்கும் போல இருக்கு ஐயா.
இதை விட வேற என்னையா வேணும் வாழ்க்கையில? நீ இன்னைக்கோ நாளைக்கோன்னு இருக்க, நல்லா ஜில்சாவா இருந்துட்டு வரலாம் ஐயா. இந்த இதுக்கு
பரவாயில்லையே
எப்பா இறங்கிறாதீங்க.
போகாம வேற எங்க போறது?
கண்களால பாக்குறதெல்லாம் வந்து
போமா
அவர்.
நிரந்தரம் கிடையாது, இறங்காதீங்க.
பாரு, அழகா இருக்கியா, நல்ல ஒரு தீவு, அழகழகா கண்ணுக்கு இருக்கு.
ஆனா எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சுய்யா.
ஐயோ வாயா. ஆமா.
ஏய் இறங்காதீங்க.
எனக்கு இந்த தீவை பார்க்கணும்னு தோணுச்சு. இனிமே பரலோகமே வேணாம் எனக்கு. நம்ம போனோம் அப்படின்னா அந்த எஸ்பெஷலி இந்த செக்ரட்டரி ஒருத்தவங்க சொன்னாங்களே, சக்க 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 சக்க, அடாடாடாடா, செக்ரட்டரி பார்க்க நம்ம போக வேண்டி இருக்குது. என்ன பேர் சொன்னாங்க?
வா, நீ ரொம்ப பேசாத மட்டும் நீ வா.
ஏய்
ஐயோ,
நீ ஒன்லி ஆக்ஷன், நோ ஸ்பீக்கிங்.
No ஸ்பீக்கிங்.
வா வா.
ஏய்
ஆமா
போய் ஐயா, நாங்க போய் கஞ்சிதாவை ஒரு தடவை பார்த்துக்கிட்டு அப்படியே
இறங்காதீங்க.
அடுத்த ட்ரெயின்ல வந்துருவோம்.
சஜ்ஜெல்லாம் அதையும் அப்படியே பாதியில வரையா. ஏ இதை விட நமக்கு என்ன, இதை ஃப்ரீயா கொடுக்குறாங்க எல்லாமே. பாஸ்போர்ட் ஃப்ரீயா, விசா ஃப்ரீயா, போய் இறங்கணும்னே நம்மளையும் அப்படியே சந்தோஷமா கைலாசத்துக்கே கொண்டு போயிருவாங்க போல இருக்கு ஐயா.
நீ நல்லா விசாரிச்சு தான் வச்சிருக்க.
ஆமையா, அதான் நான் நினைச்சேன் சரி பரலோகம் போனா கொஞ்சம் ஈஸியா போயிடலாம்னு நினைச்சேன்.
நீ
அதுல நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கியா பாரு. இங்கதான் இந்த தீவுல தான் பாத்தியா எல்லாமே ஒரு உச்ச கட்டத்துக்கு கொண்டு போயிருவாங்க போல இருக்கியா.
வா வா வா, போலாம் போமா போமா.
வாங்கய்யா வாங்கய்யா, நம்ம போயிடுவோம் வாங்கய்யா.
இந்த பயலை நம்பவும் முடியாது.
சரி வாங்கய்யா வாங்கய்யா வாங்கய்யா.
நீ போ, நீ போ. இல்ல இல்ல, நீ போ, நீ போ. இவன் எங்கேயாவது போய் அவ்வளவு ஃபுல் டீட்டெயில் வச்சிருக்கான்.
ஏ ஏ கஞ்சி தான் பார்க்க போல வாங்கய்யா.
ஏய், நீ போ, நீ போ, நான் அந்த பின்னால வர.
ஏ கஞ்சி, ஏ கஞ்சி தான் பார்க்க போல. ஏ வாங்க ஒரு ஆட்டம் அப்படியே சும்மா கஞ்சி தான் கஞ்சி தான் கஞ்சி தான் கஞ்சி தான் வாயா.
வேணா போயிட்டு திருப்பி வா, நீ போ. என்ன வாரு, என்னதான் கஞ்சிதான்னு சொன்னாலும் இது ஏதோ பரலோகம் போகணும்னு சொல்றாங்களே, ஒண்ணு போய் தான் பார்ப்போமே. நம்ம பாஸ்டர் வேற எப்பவுமே சொல்லுவாரு, எப்பா வாழ்க்கை கஷ்டமா இருக்கும், ஆனா முடிவு நல்லா இருக்கணும். சரி போய் தான் பார்ப்போம். தனியாவே உட்காருறீங்க, எங்க வாரீங்க?
வரப்போது இன்னும் கொஞ்ச நேரத்துல பரலோகம் வந்துடும்.
பாவம்.
சரியா? எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் அப்படியே இருங்க. கஷ்டம் இருக்க மாதிரி தான் தெரியும். அதெல்லாம் கஷ்டம்லாம் கொஞ்ச நேரம் தான். அப்படியே பரலோகம் போய் வந்து சேர்ந்துடலாம். இந்த கண்ணுக்கு தெரிஞ்சிச்சு. வாங்க, இப்போ எத்தனை டிக்கெட் வந்து பரலோகம் வந்திருக்குது? 1 2 3 4 5 டிக்கெட் பரலோகத்துக்கு வந்திருக்கு.
வந்தாச்சா?
வந்தாச்சு வந்தாச்சு. இறங்கலாம் இறங்கலாம்.
பரலோகம் வந்தாச்சா? என்னப்பா
அங்க போய் பாருங்க, அங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கும். எல்லாரும் போங்க அங்க.
இங்க போக வேண்டியதானா? முடிஞ்சா?
ஒரு அருமையான ஒரு நல்ல ஒரு கருத்து உள்ள சின்ன ஸ்கிட்டை வந்து பார்த்தீங்க. வாழ்க்கையில வந்து இயேசு கிறிஸ்து வந்து உலகத்துக்கு வந்ததே நம்மளை எல்லாத்தையும் வந்து பரலோகத்துக்கு கொண்டு போய் வந்து சேர்க்கிறதுக்காகத்தான். அதை வந்து கற்பனையா ஒரு நாடகத்து மூலமா வந்து நடிச்சு வந்து காட்டணும். நம்ம வாழ்க்கையில வந்து ஒரு பயணம்னு சொல்லி வந்து சொல்லலாம். அப்படியே போயிட்டே வந்து இருக்கும்போது வாய்ப்புகள், ஆப்ஷன்ஸ் வந்து நமக்கு வந்து கொடுக்கப்பட்டுக்கிட்டே வந்து இருக்கும். அதுல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இயற்கையாகவே நல்ல ஆப்ஷன்ஸும் வந்து இருக்கும், கெட்ட ஆப்ஷன்ஸும் வந்து இருக்கும். நம்முடைய தெய்வம் வந்து இயேசு கிறிஸ்து தண்ணி குடிக்காத வந்து குதிரையை வந்து குடிடா குடிடான்னு சொல்லி வந்து கழுத்தை பிடிச்சு வந்து அமுக்குற ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர் கிடையாது. ஆதிகாலம் தொட்டு நல்ல வாய்ப்புகளையும் கெட்ட வந்து காரியங்களையும் நமக்கு முன்னாடி வர வந்து அனுமதிக்கிறார். அது நல்ல காரியத்தையும் கெட்ட காரியத்தையும் வந்து செலக்ட் பண்றது நம்ம கையில தான் வந்து இருக்குது. ட்ரெயின் வந்து ஆரம்பிக்கும் போது பரலோகத்துக்கு டிக்கெட் எடுத்த வந்து நிறைய பேர் வந்து இருந்தாங்க.
ஆனா போற வழியில வந்து பாத்தீங்கன்னு சொன்னா உலக பிரகாரமான அந்த சின்ன சின்ன ஆசைகளுக்கு தன்னை விட்டு கொடுத்து நிறைய பேர் அந்த பயணத்துல வந்து இடையிலே வந்து இறங்கி வந்து போயிட்டாங்க. கடைசி வரை போய் வந்து பரலோகம் போய் வந்து சேர்ந்தது வந்து கொஞ்சம் பேர் தான். இங்க குடியிருக்கிற உங்களுக்கு முன்னாடி கூட வந்து இந்த தெய்வம் வந்து நல்ல வாய்ப்புகளையும் வந்து கொடுப்பாரு, கெட்ட வாய்ப்புகள் உங்களுக்கு முன்னாடி வருவதற்கு அனுமதிப்பார். நீங்க எந்த வாய்ப்புகளை வந்து தேடி உங்களுடைய வாழ்க்கையை வந்து வெற்றிகரமாக வந்து முடிச்சு கொள்ள போறீங்கிறது உங்க கையில தான் வந்து இருக்குது. ஆண்டவர் உங்க ஒவ்வொருவருக்கும் நல்ல வாய்ப்புகளை தெரிந்தெடுக்க உதவி செய்வாராக.